வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும்.
உலகிலேயே முதல் சிவாலயம் தோன்றிய ஊரான ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்க திரு உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி திருக்கோவில வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து இருபது மணிக்குள் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. சிவபெருமானின் சொந்த ஊர், உலகிலேயே முதல் நடராஜர் தோன்றிய ஊர், உலகின் முதல் சிவன் ஆலயம், தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற வாக்கியம் உருவான ஆலயம், உலகின் மிகப்பெரிய maragatha natarajar சிலை உள்ள ஆலயம், உலகில் உள்ள அனைத்து ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் வழிபாடு செய்த ஆலயம், உலகின் முதல் சிவன் ஆலயம், நவ கிரகங்கள் தோன்றுவதற்கு முன்பே தோன்றிய ஆலயம், நான்கு யுகங்கள் தோன்றுவதற்கு முன்னரே உருவான ஆலயம், ஆயிரம் சிவ அடியார்கள் ஒரே நேரத்தில் மோட்சம் பெற்று சகஸ்ர லிங்கம் உருவான ஆலயம். இப்படி பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் தன்னகத்தை கொண்டு சாந்தமாக இருக்கும் ஆலயம்தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும் திரு உத்திரகோசமங்கை ஆலயம்.
சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி.
மன்னதிரு உத்தரகோசமங்கை
நம பார்வதி பதையே.
இதோ
ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இதோ கலசத்திலே மலர் மாலை,
காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் மேல வாத்தியம் சிறப்பாக எல்லா
மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நம நம பார்வதி பதையே.
இதோ குடமுழுக்கு நடைபெற்று.
இதை போல நீ யார் உன்னை தேடு, உண்மைகள் புரியும் யூடியூப் நிகழ்ச்சியில் கண்டு மகிழ்வோம். நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம். வணக்கம்.